அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rithvik Roofingல ரீசெண்டாக லான்ச் பண்ண ஆர்ஆர் கூல் ரூஃபுக்கு நீங்கள் கொடுத்துட்ருக்கிற சப்போர்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. ஆர்ஆர் கூல் roof யூஸ் பண்ணுறதன் மூலமாக வெய்ய காலத்தில் வெயிலோட தாக்கத்தை குறைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மழை காலத்தில் மழையோட சத்தத்தை குறைக்குது, பனி காலத்தில் சீட்டுக்கடியே அந்த நீர் கோர்த்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கம்ப்ளைண்ட் அறவே வராதுன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது என்னென்ன மேஜிக்னால அந்த விஷயம் நடக்குது அப்படிங்கிறத பற்றின இன்றைக்கி இந்த வீடியோங்க.
R R cool roof three layer ப்ரொடெக்ஷனோடு வருதுங்க. அதில் ஃபஸ்ட் லேயர் பார்த்தீங்கன்னா கேல்வாலியம் சீட்டுங்க. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேல்வாலியம் சீட்டை யூஸ் பண்ணுறது மூலமாக fifty five percentage aluminium content அதில் இருக்கும். So fifty five percentage aluminium content இருக்கிறதுனால அதுவே உங்களுக்கு ஹீட் ரிஃப்ளெக்ஷனை ரொம்ப அதிகம் கொடுக்குங்க. அதையும் தாண்டி ஹீட் உள்ளே வரும்போது சென்டர் லேயர் பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன் சீட்டுங்க. இந்த இன்சுலேஷன் சீட்டும் ஹீட் ரிஃப்ளெக்ஷன் அதிகம் கொண்டது. அதையும் தாண்டி தேர்ட் லேயர் பார்த்தீங்கன்னா அலுமினியம் பெட் ஃபாயிலுங்க. இந்த அலுமினியம் பெட் ஃபாயிலும் ஹீட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணிவிடும். ஸோ இந்த மூணு லேயர் இருக்கிறதுனால நீங்கள் ஆர்ஆர் கூல் roof யூஸ் பண்ணுறது மூலமாக வெயில் காலத்தில் வெயிலோட தாக்கத்தை அதிகமாக குறைக்குதுங்க. மழை காலத்தில் மழையோட சத்தத்தையும் குறைக்குதுங்க. பனி காலத்தில் சீட்டுக்கு அடியே அந்த waterdrop கம்ப்ளைண்ட், அந்த சீட்டுக்கு அடியே நீர் கோர்த்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நீர் கோர்த்த மாதிரி ஆர்ஆர் கூல் roof யூஸ் பண்ணுறது மூலமாக அந்த மாதிரி இருக்காதுங்க.
ஹில்ஸ் ஏரியாவுக்கும் நம்ம ஆர்ஆர் கூல் ரூஃபை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. நார்மலாக ஹில்ஸ் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக மழைப்பொழிவு இருக்குங்க. பனிக்காலத்தில் அதிகமாக பனி பெய்யும். ஸோ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா மழையோட சத்தத்தை குறைக்கும். பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஷெட்டுக்கோ இல்லை வீட்டுக்கோ ஆர்ஆர் கூல் roof நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்த வெது வெதுப்பாக வச்சுக்கும். நாங்கள் இப்போது இந்த வீட்டில் நான் ஆர்ஆர் கூல் roof இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா வெது வெதுன்னு இருக்கும். நல்லா வெளியே பனி பெய்யும், ஆனால் ஷெட்டுக்குள்ளே ஆர்ஆர் கூல் roof யூஸ் பண்ணியிருக்கிற ஷெட்டுக்குள்ளே வெது வெதுப்பாக இருக்கும். ஸோ அதுதான் ஆர்ஆர் கூல் ரூஃபோட மெயின் அட்வான்டேஜுங்க. தாராளமாக நீங்கள் ஆர்ஆர் கூல் roof எல்லா இடத்துக்கும் எல்லா விதமான காலநிலைகளுக்கும் நம்ம ஆர்ஆர் கூல் roof யூஸ் பண்ணலாங்க. தொடர்ந்து நம்மளோட Rithvik Roofingக்கும் ஆர்ஆர் கூல் ரூஃபுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.